வெல்கம் ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருச்சிற்றம்பலம் திருத்தில்லை பார்க்க போகிறோம். திருநாவுக்கரச பெருமானார் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். ஒம்போதுல எட்டு, திருமுறையில் ஆறில் இரண்டு, புக்க திரு தாண்டகம் பெரிய புராணத்தில் நூற்றி எழுபத்தாறு. திருநாவுக்கரையர் ஐந்தாம் திருப்பதிகத்தை பாடத் துவங்குகிறார். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. எல்லா தலங்களிலும் விளங்கும் சிறப்பு பற்றி பாடல்கள் தோறும் புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே என்று அருளி செய்தமையால் இது புக்க திருத்தாண்டகம் என்று பெயர் பெற்றது. திருச்சிற்றம்பலம். மங்குல் மதிதவழும் மாட வீதி மயிலாப்பில் உள்ளார் மருகுள்ளார் கொங்கீர் கொடுமுடியார் குற்றாலத்தார் குடகு மூக்கிலுள்ளார் போய்கொலாம் பூதூர் தங்குமிடம் அறியார் சாலநாளார் தர்மபுரத்துள்ளார் தக்கலுள்ளார் பொங்கு வெந்நீர் அணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் மதித்தவழும் மேகம் சூழ்ந்த மாட வீதிகளுடைய மயிலாப்பூர் திருமருகல் கொங்கு நாட்டு தலமான கொடுமுடி குற்றாலம் குடமூக்கு கொல்லம் புதூர் தர்மபுரம் தக்கலூர் ஆகிய தலங்களில் வீற்றிருப்பவர். அப்பிரான் திருநீர் அணிந்து பூதகணங்கள் சூழ சிற்றம்பலத்தில் புகுந்து வீற்றிருப்பார். நாக மறைக்கசைத்த நம்பரினால் நனிப்பள்ளியுள்ளோர் போய் நல்லூர் தங்கி பாக பொழுதெல்லாம் பாசூர் தங்கி பரிதி நியமத்தார் பன்னிரு நாள் வேதமும் வேல் புகையும் ஒவ்வா வீரி நீர் மிழலையில் எழுநாள் தங்கி போகமும் பொய்யா பொருளுமானார் புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் அரவத்தை அறையில் கட்டியவர். நனிப்பள்ளியில் இருப்பது போல நல்லூரில் தங்குவார். பாதினால் பாசூரில் இரவு முற்பகுதி பரிதி நியமத்தில் வேதமும் வேள்வியும் ஓய்வின்றி திகழும் திருவிழிமிழலை புலியூர் சிற்றம்பலமும் புகுவார். துறங்காட்டியெல்லாம் விரித்தார் போலும் தூமதியும் பாம்புமுடையார் போலும் மரங்காட்டி மும்மதிலும் எய்தார் போலும் மந்திரமும் தந்திரமும் தாமே போலும் அறங்காட்டி அந்தணர் கன்றால் நீழல் அறமருளி செய்த அரணாரித்தனால் புறங்காட்டி ஆடி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் நாணத்தின் முதற்படியான துறவினை காட்டுபவர். தூய்மையான மதியையும் பாம்பினையும் உடையவர். வீரத்தை காட்டி மும்மதில்களை அழித்தவர். வழிபடுவதற்குரிய மந்திராவாகவும் அதனை விரிதோதும் அறநூலாகவும் விளங்குபவர். சனகாதி போன்ற அந்தணர்களுக்கு கல்லான மரத்தின் கீழிருந்து அறமுரைத்த நிலையும் சுடுகாட்டில் தீயை கையில் ஏந்தி பூதகணங்கள் சூழ வீற்றிருப்பார்.
அவர் புலியூரிலும் புகுந்திருப்பவர். வாரேறு வனமுலையாள் பாகமாக மழுவாள் கையேந்தி மயானை தாடி சீரேறு தன்வயல் சூழ் ஓதவேலி திருவாஞ்சியத்தார் திருநள்ளாற்றார் காரேறு கண்டத்தார் காமர் காய்ந்த கண்விலங்கு நெற்றியார் கடன் நஞ்சுண்டார் போரோரு தாமேரி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் அழகிய கச்சணிந்த உமையை பாகமாக கொண்டவர். கையில் அழகிய மழுப்படையை உடையவர். இடுகாட்டில் நடனமாடுபவர். செழிப்பான வயல்கள் சூழ்ந்த திருவாஞ்சியம், திருநள்ளாறு முதலிய தலங்களில் எழுந்தருளி இருப்பவர் திருநீலகண்டர். காமனை அழிக்க நெற்றிக்கண் உடையவர். போர்க்குணம் மிக்க இடபம் மீது ஏறி பூதகணங்கள் சூழ வருபவர். அப்பிரான் புலியூர் என்னும் சிற்றம்பலத்தில் புகுந்துள்ளார். காரார் கமழ்கொன்றை கண்ணி சூடி கபாலம் கையேந்தி கணங்கள் பாட ஊராரிடம் பிச்சை கொண்டுழலும் உத்தமராய் நின்ற ஒருவனார் தாம் சீரார் கழம் வணங்கு தேவதேவர் திருவாரூர் திரு மூலட்டம் மேயார் பேரார் விடையேறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் கார்காலத்தில் பூத்து குலுங்கி மனம் வீசுகின்ற கொன்றை மலர்களை தொடுத்த மாலையை அணிந்தவர். கையில் கபாலம் கொண்டவர். பூதகணங்கள் சூழ பாடியும் போற்றியும் ஊர்தோறும் பிச்சை ஏற்க சுற்றி திரிபவர். உத்தமராய் விளங்குபவர். சிறப்பான விண்ணவர்களால் வணங்கப்படும் பெருமையுடையவர். பலரும் வணங்கும் வீரக்கழலை உடையவர். திருவாரூரில் திருமூலாட்டானத்தில் புற்றிடம் கொள்பவராய் மேவுபவர். இப்பெருமான் பூதகணங்கள் சூழ இடப வாகனத்தில் பொருந்தி புலியூர் சிற்றம்பலத்தில் புகுந்துள்ளார். காதார் குழுனியார் கட்டங்கத்தார் கைலாய மாமலையார் காரணத்தோர் மூதையார் மூதாதை இல்லார் போலும் முதலும் இறுதியுமாம் தாமே போலும் மாதாய் மாதர் மகிழ அன்று வன்மதவேல் தன்னுடன் காய்ந்த அரித்தனால் போதார் சடைத்தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்காத்தாமே. சிவபெருமான் காதில் குழை அணிந்தவர், மழுப்படையை உடையவர், கைலாய மலைக்கு உரிமை கொண்டவர், காரோணம் என்னும் பெயர் கொண்ட கோவில்களில் எழுந்தருளி இருப்பவர், தனக்கு தாயும் தந்தையுமற்றவர், அனாதியர், ஆதியும் அந்தமுமாக இருப்பவர், மகளிர் மகிழுமாறு மன்மதனை எரித்தவர். அப்பெருமான் பூதகணங்கள் சூழவும் சடைகள் தாழவும் புலியூர் சென்று உறைபவர். இறைவன் உறைகின்ற இடங்களே திருக்கோவில்களாகும். அவை மயானம், ஈசம், ஈச்சரம், காரோணம் எனவும் வழங்கப்படும். அந்நிலையில்தான் திருநாகை காரோணம் என வழங்கியது.
திருமாலும் நான்முகனும் ஒரு சேர துயின்ற போது அவர்களின் மெய்யிலுள்ள காயங்களை மேலே எடுத்து நின்று ஆடல் புரிந்த காரணத்தால் காயோ ரோகணம் எனப்பட்டது. அச்சொல் மருவிதான் காரோணம் என வழங்கியது. இறந்தார்க்கு என்றும் இரவாதார்க்கும் இமையவர்கள் ஏகமாய் நின்று சென்று பிறந்தார்க்கு என்று பிறவாதார்க்கும் பெரியார் தம் பெருமை பேச நின்று மறந்தார் மனதென்றும் மறுவார் போலும் மறைக்காட்டுரை மழுவார் செல்வர். புறந்தாழ் சடைத்தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. உலகில் தனக்குரிய இறுதி நாள் வந்து இயல்பாய் உயிர் பிரிந்து இறந்தாருக்கும் யோகம் முதலியவற்றால் நீண்ட நெடுநாள் இரவாது நின்றாருக்கும் விண்ணவருக்கும் பிறவி தோன்றும் நிலையில் தீ வினையால் கட்டுண்டு பிறந்தாருக்கும் பிறவியற்று வீடு பேறு கொண்டாருக்கும் திருத்தொண்டராய் அடியார் பேசும் அன்பராகி பெருமை பெற்று விளங்கும் பெருமான் அவர் தன்னை நினையாமல் மறந்தாரின் மனதில் பொருந்தாதவராகி திருமறை காட்டில் மழுவை கை கொண்டவராய் பூதகணங்கள் சூழ தடைகள் முடிகள் பின்தாழ பெரும் பற்ற புலியூர் மேவி அச்சிற்றம்பலத்தை விளங்குபவராவார். புலா வெண்தலை மாலையன் பூண்டு புளிர்கொன்றை தாரணிந்து கொல்லேர் ஏறி கலா வெங்களிற்றுருவை போர்வை மூடி கையோடாலேந்தி காடுறைவார். நிலா வெண்மதி புரிஞ்சு நீண்ட மாடம் நிறைவயல் சூழ் நெய்தானம் மேய செல்வ புலால் வெண்தலை ஏந்தி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் மண்டையோடுகளை மாலை போல கட்டி கழுத்தில் அணிபவர். எலும்பே அவரின் ஆபரணம். கொன்றை மாலை தரிப்பவர். இடபமே அவரின் வாகனம். யானையின் தோல் அவரின் போர்வை. அவரின் பிச்சை பாத்திரம் மண்டை கபாலம். கையில் தீயேந்தி மயானத்தில் ஆடுபவர். நில ஒளி விழும் பெருமாடங்கள் கொண்டதும் வளமிகுந்த வயல்கள் சூழ்ந்ததுமான திருநெய்தானத்தில் எழுந்தருளியிருப்பவர். அவர் கையில் கபாலம் கொண்டு பூதகணங்கள் சூழ பெரும் பற்ற புலியூரில் புகுந்திருப்பவர். சந்தித்த கோவணத்தார் வெண்ணூல் மார்பர் சங்கரரை கண்டே ரோ கண்டோம் நாள் பந்தித்த வெல்விடை பாயவேரி படுதலையிலென் கொலோ ஏந்தி கொண்டு வந்திங்கன் வெல்வளையும் தாமும் மெல்லா மணியாரோ நின்றேந்தி கொல்ல கொல்ல பொன்றீர் மணிவிளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சிவபெருமான் பொருத்த பெற்ற ஆடையினை கௌபீனமாக கொண்டவர். முப்புரி நூலினை மார்பில் கொண்டவர். வெண்மையாக இடபத்தை தன் வாகனமாக கொண்டவர். கையில் கபாலம் ஏந்தியவர். அழகிய ஆறினர். அப்பெருமான் என்னை இனிமைப்படுத்துவராகி கவர்ந்து என் வெள்ளிய வளையல்களை கவர்ந்தார். அவரை கண்டீரோ என வினவ புலியூர் சிற்றம்பலம் மேவினார்.
அவர் பூதகணங்கள் சூழ ஜோதியாய் திகழ்பவர். பாதங்கள் நல்லோ பரவி ஏத்த பத்திமையார் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீரா இருந்தார் போலும் எழுபிறப்பும் ஆளுடைய ஈசனார் தாம் வேதங்கள் ஓதி ஓர் வீணை ஏந்தி விடையொன்றும் தாமரி வேதகீதர் பூதங்கள் சூழ புலித்தோல் வீக்கி புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. பெருமான் திருவடிகள் நல்லோர் பலரால் போற்றி புகழ படுதற்குரியன. பக்தி மேலீட்டால் பணி செய்யும் தொண்டர்கள் துயரங்களை அடியோடு நீக்குபவர். வினை பற்றி தொடர்ந்து வருகின்ற ஏழு பிறவிகளோடு அவர்கள் அல்லல் படாதவாறு அருள்பாலிப்பவர். மறைகளை ஓதுபவர், வீணையை கை கொண்டவர், விடைமேல் ஏறி இசைப்படுபவர். இப்பெருமான் பூதகணங்கள் சூழ புலித்தோலை இடையில் உடுத்தி புலியூரில் வாழ்பவர். பட்டுடுத்து தோல் போர்த்து பாம்பொன் போர் உறுத்து பகவனார் பாரிடங்கள் சூழ நட்டம் சிட்டராய் தீயேந்தி செய்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தை கண்டோம் நல். விட்டிலங்கு சூலமே வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே வினையுண்டே கட்டங்கைதே என்று காணீர் கரை சேரும் இடமே கபாலியார்க்கே. பெருமானார் பட்டாடை உடுத்தி இருப்பவர், தோலை போர்த்தி கொண்டிருப்பவர், அரவினை அறையில் கட்டி காட்சி தருபவர், பூதகணங்கள் சூழ நடனமாடுபவர், சிட்டராக விளங்குபவர். இத்தகு பெருமானை தில்லை சிற்றம்பலத்தில் கையில் தீயேந்தி இருக்க கண்டனை அவரே ஒளி கொண்ட சூலத்தை கையில் கொண்டவர். வெம்மை நூல் அணின மார்பினர், வீணையை இசைப்பவர், மறையோதி மழுப்படையினர், நீலகண்டத்தினர், கபால கையார். இத்தகு பெருமானை கண்டு வணங்குவீராக. திருச்சிற்றம்பலம். இத்திருத்தாண்டகத்தில் அப்பர் பெருமான், அதாவது திருநாவுக்கரசு குறிக்கும் தலங்கள் மயிலாப்பூர், கொடும் திருமருகல், கொடுமுடி, குற்றாலம், குடமுடுக்கு, கொல்லம் புதூர், தர்மபுரம், திருநனிப்பள்ளி, புஞ்சை, திருநல்லூர், பாசூர், பரிதிநியாமனம், திருவிழிமிழலை, திருவாஞ்சியம், திருநள்ளாறு, திருவாரூர், நாகை கோரணம், நாகப்பட்டினம், திருமறைக்காடு, திரு நெய்தானம், வைப்புத்தலம், தக்கலூர். திருச்சிற்றம்பலம்.